அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இனிமையான வணக்கம். ஷீல்ட் ஸ்குவாட் நாங்க என்ன செய்ய போறோம் அப்படின்னு சொன்னா, இன்னைக்கு வந்து ஸ்குவிட் கேம் விளையாட போறோம். ரொம்ப பயங்கரமான கேம். தோத்துட்டீங்கன்னா அதுக்கு பிறகு வார விளைவுகளை நீங்க நினைச்சு பார்க்கல, அது அப்படியான விளைவுகளை அது ஏற்படுத்தும்.
தலைகீழாத்தான் குதிக்க போகிறேன்.
ஸோ நிறைய கதைக்கலாம், ஆனா டைம் பேசிக்கிட்டு இருக்குது. அதனால நாங்க குயிக்கா முதலாவது ஈவெண்ட்டுக்கு நாங்க போக போறோம். முதலாவது ஈவெண்ட் எங்க என்னன்னு சொன்னா Jersey டிஸ்ட்ரிபியூட் பண்ண போறோம். ஆதில் அப்படின்னு சொன்னா கோவிப்பீங்களோ? ரைட். டாக்டர் ரினாவை அழைக்கிறோம் அன்போடு. உங்களுடைய பலத்த கரகோஷங்களுக்கு மத்தியில். இருந்து பண்டி மோசா தந்துக்கிட்டு நம்மட அபுஹுரைரா வாங்க. ரைட், இன்னைக்கு ஃபுல்லா பறந்து திரிய போற அஸ்திரை அழைக்கிறோம். அடுத்து அடுத்து சீல்டு விஜய் தேவரகொண்டா ஆகிஃபை அழைக்கிறோம். ஆகிஃப்
ఇంకేం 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 కావాలే, చాలే ఇది చాలే, నీకై నువ్వే వచ్చి వాలావే ఇకపై తిరనాళ్ళే.
டீமை பிரிக்கிற வேலையை முடிச்சிட்டு டிரெக்டா கேம்குள்ள போவோம்.
நான் கேட்டது
என்ன எடிட் பண்ணு?
ஆனா அவர் எனக்கு கொடுத்தது.
எங்கே செல்லும் இந்த பாதை, யாரோ யாரோ அறிவார்.
இது ஒரு வாலிப கோட்டை, மறந்திட நீ வந்த வீட்டை. எனக்கு நான் உனக்கு சேர்ந்திருந்தால் நாம் நமக்கு. இமைகளில் ஈரமே இல்லை, இதயத்தில் பாரமும் இல்லை. முளைத்த மின்னலை போல் நாள் முழுதும்.
Team one Akhil, பேர் வந்து ராயல் வாரியர்ஸ். டீம் டூ பாஸ்டர், பேர் வந்து ஃபயர்லைட். டீம் த்ரீ வந்து விராட்.
ஞாபகம் வந்ததடா அந்த நாள் ஞாபகம் வந்ததடா. நண்பனை விட ஒருத்தன் லைஃபுக்கு தேவையே இல்லையடா. நட்புக்கு கூட கற்புகள் உண்டு, நல்லா தெரிஞ்சுக்கடா. அற்புதமான நண்பர்கள் சேர்ந்தா வெற்றிகள் குமியுமடா, நம் வெற்றிகள் குமியுமடா.
அவ்வளவுதான், நம்மள முடிச்சு விட்டீங்க போங்க.
இல்ல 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 அந்த பொம்மை புள்ள போல யாரும் இல்ல. நல்லா சொல்ல இல்ல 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 உன்னை வச்ச உள்ள கட்டிக்கிறேன் மெல்ல. சீக்கிரம் புத்திரி வந்தாலும்.